Hi friends, இன்னைக்கு என்ன வந்து புது லொக்கேஷன்ல இருக்க பாக்குறீங்க.
hi friends, இன்னைக்கு என்ன புது லொகேஷன்?
பாப்பா அழுதுட்டு இருக்கு. என் பேத்தி அழுதுட்டு இல்லை, அழுதுச்சு சின்னுச்சு.
அழுதுட்டு இருக்கு, இல்ல அழுதுட்டு இருக்கு.
அதான் ஆட்டி விட்டே பேசிட்டு இருக்கேன். ஏன்னா அன்னைக்கு நான் வேலைக்கு போயிட்டு வந்தேன், அதை வாசி வீடியோ எடுத்து
இன்னைக்கு வந்து என்ன நடந்ததுன்னா, ஏன் இவ்வளவு சிரிப்போட இருக்கோம்னா, ஃபர்ஸ்ட் ஒரு ஃபோன் கால் வச்சு வீடியோ எடுத்து ஆரம்பிச்சது வேவும், அதுக்கப்புறம் ஒரு ஃபோன் காலு, இப்ப என் மகன் அழுகுது.
வந்துச்சு. என்ன காலு அழுதுச்சு,
இதுக்கு முன்னாடி ஒரு பேத்தி, பெரிய பேத்தி போன்ல ஏதோ பார்த்துட்டு
பார்த்துட்டு இருந்து சவுண்டு வந்துச்சு. எத்தனை தடவை அந்த வீடியோ நாங்கள் எடுக்கிறது. சரி, அதுக்கப்புறம் என் பையன் பிறந்து இங்கே வந்த பின்னாடி என் மாமியா பார்த்துட்டு என்ன அப்படி பேசினாங்க.
ஒரு 20 நாள் பார்த்தாங்க.
அதுக்கப்புறம் ஒரு 20 நாள் பார்த்தாங்களா. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டா, நான் தனியாகவே நான் அவங்க நீங்கள் சமைச்செல்லாம் தர வேணாம், நாங்களே சமைச்சிக்குவேன்னு சொல்லி நானே சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். நானே சமைக்க என் வீட்டுக்கார் வேலைக்கு போயிட்டு வர, அப்புறம் தம்பி பையன் பிறந்த வச்சு நான் வேலைக்கு போக முடியாதுல்ல, நான் வீட்டில் தான் இருப்பேன். அப்போல்லாம் அடி பைப்பு தானே, அடி பைப்பில் போய் தண்ணி அடிச்சுட்டு வரணும், பாத்திரம் கழுவணும், எல்லா வேலையும் பார்க்கணும். இப்போ நான் இருக்கேன்னா என் வீட்டு வேலையை மட்டும்தான் பார்க்க முடியும். குழந்தை பிறந்து 20 நாளில் அவங்க வந்து சொல்லுவாங்க, என் வீட்டு வேலையை சேர்த்து பார்க்குறேன்னு வந்தோடனே பானையை தூக்கி இந்த பக்கம் எறிவாங்க, துணியெல்லாம் இந்த பக்கம் எறிவாங்க, என்னென்னமோ பண்ணுவாங்க. நான் எதுவும் கண்டுக்கிற மாட்டேன். சரி என்னமோ பண்ணிட்டு போட்டோம்.
என் மாமியார் வந்து அப்போ புள்ள பூச்சியா இருந்தாங்க.
ஆனால் அவங்க வேலைக்கு போயிட்டு வரும்போது எனக்கு அப்படியே பத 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 பதன்னு அப்படியே மேல்கள்லாம் நடுங்கும்.
ஏன்னா அப்ப கொஞ்சம் வந்து அப்ப வந்து எப்படின்னா புதுசா இருக்கும் எல்லாமே.
அப்போ வந்து அவங்க வந்து பெரியவங்க, நம்ம வந்து சின்னவங்க. அப்போ அவங்க பயமா இருக்கும், ஐயோ எப்ப மாதிரி இருந்தாங்கன்னா
எங்க அத்தை இப்ப மாதிரி இருந்தாங்கன்னா என்ன இப்போ வந்து எல்லாம் யாரு ஒரு வார்த்தை பேசினாலும் சண்டைக்கு போயிருவாங்க.
போயிடுவேன் அப்படின்ட்டு கொஞ்சம் பயமா இருக்கும். அப்புறம் வீட்டுக்கு வந்து அவங்க ஒரு ரகலை பண்ணி டெய்லி அவங்க ரகலை பண்ணாத நாளே இருக்காது. இன்னமுமே அதே மாதிரிதான். ஆனா இன்னும் சொல்ல சொல்ல
எல்லார் வீட்லயும் வந்து வீட்டுக்காரர் என்ன பண்ணுவாரு, குடிச்சிட்டு வந்து பொண்டாட்டியை டார்ச்சர் பண்ணுவாங்கன்னு பயமா இருக்கும். ஆனா இங்க வந்து ஆப்போசிட்டா மாமியார் அப்படி பண்றாங்க.
ஆமா பண்ணுவாங்க. அப்புறம் நானும் சரின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்லவும் மாட்டேன், அவ்வளவா சொல்ல மாட்டேன். நானா அழுதுக்குருவேன், நானா இது பண்ணிட்டு இருந்துக்குருவேன்.
ஏன்னா சொல்றதுக்கு அம்மாவும் இல்ல,
அம்மாவுல நம்ம கோவிச்சுட்டு எங்க போக முடியும்? அம்மா வீட்டுக்கும் போக முடியாது. அம்மா இருந்தா தானே அம்மா வீட்டுக்கு போக முடியும். அப்பா எவ்வளவு நாள் பார்ப்பாரு? அப்பாவுக்கு ஏற்கனவே இன்னொரு ஒய்ஃபு. அதுவாசி நான் என்ன பண்ணுவேன், என்ன நடந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு இங்கே இருப்பேன். ஏன் பார்த்தா அப்பயே அவங்கவுங்க பிள்ளைங்களுக்கு ஒரு 4 5 6 7 8 ட்ரெஸ்லாம் வச்சுருப்பாங்க. ஆனால் எங்கள் பிள்ளைகளுக்கு அப்படி கூட இருக்காது. நல்ல ட்ரெஸ்ஸுன்றது ஒரு 2 3 அப்போல்லாம் அப்படி தான் இருந்துச்சு. அப்போ நான்லாம் நினைப்பேன், அவங்க பிள்ளைங்களாம் அப்படி போடுது, நம்ம பிள்ளைக்கு இப்படி எடுக்க முடியல அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வருத்தப்படுவேன்.
அதனால இப்ப பேரம்பேத்திகளுக்கு செய்யறாங்க.
இப்போ விதவிதமாக செய்வேன் கஷ்டப்பட்டு கூட. அப்போ வந்து அப்படி காலகட்டத்தில் நம்ம போய் அப்போ வந்து யார்கிட்டையும் ஒரு 10 ரூபா வாங்கவும் தெரியாது, கொடுக்கவும் தெரியாது. நம்ம போய் எங்கே வாங்க முடியும்? ஒரு 4 5 ட்ரெஸ் இருக்கும், அதுகளவே போட ஓட்ட இப்படிதான் இருப்பாள். இப்படிதான் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த மாமியாருக்கு பயந்து அங்கே பயந்து இங்கே பயந்து ஒரு சோறு தின்றதுக்கு ஒரு முட்டை வாங்கி வச்சா கூட முட்டை வாங்கி பண்ணிட்டானோ புருஷனுக்கு பொட்டாட்டிக்கு புருஷன் அப்படின்னு நான் பக்கத்து வீட்டில் போய் டிவி பார்த்துட்டு வரும்போது அதை திறந்து பார்த்து அதுக்கு ஒரு 7:30 கூட்டுவாங்க. அதெல்லாம் நடந்துச்சு.
சரி, இன்னைக்கு வந்து பாப்பாலாம் எழுந்திரிச்சு அடுத்து அதனால நாங்கள் வந்து கொஞ்சமாக தான் சொல்லியிருக்கேன். என் கதைகளை நாளைக்கு சொல்கிறேன். சரி, ஓகே, பாய், டாட்டா.
டாட்டா. நான் பின்னாடி இருந்து வாய்ஸ் கொடுக்குறது வேளாங்கண்ணியோட மருமகள்.
ஆமாம்.